அன்னைக்கு இந்த ஸ்டேஷன்ல சொல்லி பசங்க மூலியமா எல்லாத்துக்கும் குட்டி இயக்கம்னு சொல்லி சித்திர காவல் சித்திரவதைக்கு குட்டி இயக்கம்னு சொல்லி அவங்க மூலியமா தெரிஞ்சு ஃபோன் பண்ணி அவங்களாம் சொன்ன வாட்டி தான் வெளியில இருக்கிறவங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க பசங்களை வெளியே விட்டாங்க. அன்னைக்கு எங்க பசங்க மனசு மன இருந்த சூழ்நிலையில ஒண்ணு சூசைட் பண்ணிருப்போம் குடும்பத்தோட. ஏன்னா எங்களால அவங்கள எதிர்க்கவும் அவங்க கிட்ட கே ஒரு கேள்வி கேட்டதுக்கே நீ எல்லாம் கேள்வி கேட்பியா, நீ எல்லாம் வெள்ளை சட்டை போடுவியா, நாளைக்கு உன்னை இருக்கிற இடம் தெரியாம அட்ரஸே மாத்திருவேன், அடையாளத்தையே அழிச்சிருவேன்னு சொல்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா எங்களுக்கு பொருளாதாரத்திலையும் பெரிய இது இல்லை, எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. அன்னைக்கு நாங்க குடும்பமா சூசைட் பண்ணி எங்களோட நீதிக்கோசரம் இது நடந்தது வெளியில தெரியணுங்கிறதுக்கோசரம் அன்னைக்கு நாங்க சூசைட் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா எங்க பசங்க கொலகாரங்களா இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த இடத்துல பிள்ளைகளை ரொம்ப மோசமான வகையில பண்ணியிருக்காங்க. அதுக்கான சந்தேகமா இருந்தாலும் நீங்க ஃபுட்டேஜ் எடுத்து பாத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி நிலைமையில தான் இந்த பசங்க மூலியமா சொன்ன காவல் சித்திரவதை இயக்கத்துக்கு மூலியமா எங்களுக்கு ஃபோன் பண்ணி அம்மா நாங்க இருக்கோம், நீங்க எந்த விதமான தப்பான முடிவும் எடுத்துறாதீங்கன்னு சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அந்த நேரத்துக்கு எல்லாம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சதுனாலதான் இன்னைக்கு நாங்க உயிரோட இருக்கோம். இப்போ நீங்க இங்க இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து எங்களை வந்து கேஸ் வாபஸ் வாங்க, உன் பசங்க கடவுளே நினைச்சா கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி எங்க வீட்டுக்காரன் மிரட்டுறாங்க. இன்னும் என்கிட்ட யாரும் பேசல. எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்றாங்க, ஃபோன் பண்றாங்க, வீட்டு வாசல்லே தூங்கி எழுந்திரிச்சா வாசல்லே நிக்கிறாங்க. எங்களை அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க. அதனால எங்க வீட்டுக்கு போகவும் பயந்துட்டு ஜிஹெச்லயே தான் இருக்கோம். எங்களால இயல்பான வாழ்க்கையிலே வாழ முடியல. ரொம்பவுமே நெருக்கடி கொடுக்குறாங்க காவல்துறை. இன்ஸ்பெக்டர் வந்து எங்க மேல பெட்டிஷன் கொடுக்க, எங்க இடத்துல உட்காந்து எங்க மேலேயே நீ பெட்டிஷன் கொடுப்பியான்னு சொல்லி பையன் சட்டையை பிடிச்சி தர தரேன்னு கீழே வெளியில இருந்து காம்பவுண்ட் சுவத்துல இருந்து உள்ள இழுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க பின்னாடியே மூணு கான்ஸ்டபிளும் எஸ்ஐ எல்லாருமே உள்ள போயிட்டாங்க. வெளியில இருந்த எங்க சின்ன பையனையும் அவன் ஃப்ரெண்டையும் வெளியில யாரும் அவங்க கூட வந்திருக்காங்க அவங்களையும் இழுத்துட்டு வரான்னு சொல்லி மூணு பேர்த்தையும் உள்ள வச்சு ரொம்ப தகாத வார்த்தையில பேசியிருக்காங்க சார். பசங்களை அடிச்சிருக்காங்க. நீங்க எப்படி படிப்பீங்க, உங்களால எப்படி எங்களுக்கு இப்பயே நீங்க வெள்ளை சட்டை போட்டா நீ பெரிய இவனா, நீ எல்லாம் வெள்ளை சட்டை போடுவியா, நீ எல்லாம் வெள்ளை சட்டை போட்டு என்ன கேள்வி கேட்பியா, நீ இந்த இடத்துல இருந்து எப்படி வெளியே போயிடுவேன்னு பாக்கலாம், நான் நினைச்சாதான் இந்த இடத்துல இருந்து வெளியே போக முடியும், எங்க மேலேயே நீ புகார் கொடுக்க கேள்வி கேட்பியா, நீ என்ன போலீஸ வக்கீலே ஆகல, இப்ப என்ன கேள்வி கேட்கிற பிச்சைக்கார நாயே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ஐ அம்மா ஆயான்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தகாத வார்த்தையில சொல்லி மூஞ்சிலே இடிச்சிருக்காங்க. பசங்களை பின்னாடி புடனில குத்திருக்காங்க, கை வச்சு ஊனிருக்காங்க, கையில முட்டியில தான் அடிபட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு மூணு பேர்த்தையும் ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசி உங்களால என்ன பண்ண முடியும், நீங்க வக்கீல் மேற்கொண்டு எப்படி நீங்க படிச்சிருவீங்கன்னு பாக்கலாம், நாங்க எத்தனையோ வக்கீலை பார்த்திருக்கோம், நீங்கெல்லாம் இப்பயே என்ன நீங்களாம் நீங்களான்னு சொல்லி சொல்லியே ரொம்ப உங்க அம்மா உங்க ஆயான்னு சொல்லி என்ன பிச்சைக்காரன் நாய்ங்க, நீங்களாம் வண்டி எடுக்கிறீங்களா, நீங்களாம் வண்டி எடுத்து ஓட்டுவீங்க, நாங்க வந்து அதை கண்டுபிடிச்சு தருவோமா, எங்களுக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி அதையும் வச்சு பேசியிருக்காங்க.
எங்க பசங்க அப்பாவோட சொத்துலயோ அப்பாவோட பவர்லயோ எல்லாம் இல்ல, அவங்கவுங்க அன்றன்னைக்குமே ரொம்பவுமே கஷ்டப்படுற குடும்பம் தான். எங்க பசங்க படிச்சு நாளைக்கு ஒரு ஒரு பதவிக்கோ ஒரு ஒரு முன்னேறி வந்தாதான் நாங்க அவங்கள நினைச்சுதான் எங்களோட வாழ்க்கை பொருளாதாரமே மாறும்னு அவங்கள தான் நம்பியிருக்கோம். அதுக்கு ஆதாரமே படிப்பு தான். அதனால பிள்ளைங்க பார்ட் டைம்ல தான் வேலை செஞ்சுதான் படிக்கிறாங்க. யாரோட பணத்துலயோ யாரோட உழைப்புலயோ யாருக்கிட்டையும் நாங்க பிச்சை எடுக்கல. அவங்க வார்த்தைக்கு வார்த்தை சொல்லியிருக்காங்க, பிச்சை எடுத்து ப பிச்சை எடுக்கிற நாயி பிச்சை எடுத்து படிக்கிறேன்னு. இந்த வருஷம் போன வருஷம் எம்பி கொஞ்சம் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இந்த வருஷம் அவன் லோன் போட்டு தான் வாங்கியிருக்கான். ஏன்னா சந்தேகம் வந்தா பேங்க்ல கூட போய் கேட்டுவாங்க. நாங்க யாரையும் அதிகாரத்துக்கு விரோதமா எந்த தவறும் செய்யல. நாங்க கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சுதான் அவன் பார்ட் டைம் செய்யறான், அவன் ஹோட்டல்ல போய் வேலை செய்யறான். ரெண்டு பேருமே அவன் ஹோட்டல்ல வேலை செஞ்சுதான் முன்பணம் கட்டினான். அதுக்கு ரெண்டு மாசம் லீவு கட்டியிருக்கான். அதனால வண்டி காணோன்னு அந்த வண்டியை பார்க்கவும் கேட்டதுக்கு இப்படி பண்றாங்க. உள்ள போனா வெளியே வர முடியாதுன்னு சொல்லி எங்க பசங்களை ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்க பசங்க எங்களுக்கு சொன்னா அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லல. அன்னைக்கு எங்க பசங்க இந்த நிலைமையில ஒண்ணு சூசைட் பண்ணியிருப்போம் குடும்பத்தோட. எங்களால அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாது. நீங்க எப்படி இந்த ஊர்ல வாழ்ந்துருவீங்கிறாங்க. உங்களால என்ன பண்ண முடியுங்கிறாங்க. எப்படி நீ படிச்சு நாளைக்கு நாங்க தான் இதுல கையெழுத்து போடணும், நீ வக்கீலா அப்படின்னு எங்களை மீறி படிச்சாலும் நாங்க கையெழுத்து போட நாங்க தான் வேணுங்கிறாங்க. எப்படி எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. நீ வெளியில வந்தீங்கனாலும் நாங்க தான் உனக்கு எல்லாமே பண்ணுதோம். உன் மேல மறுபடியும் கஞ்சா கேஸ் போடுவோம். நீ இதுவரையும் குற்றவாளி இல்லை இல்லைங்கிறல்ல, இனிமே இருக்கிற எல்லா கேஸுமே உன் மேலதான் போட்டு உன் தம்பி மேலதான் போட்டு நீ வெளியே வர முடியாத மாதிரி பண்ணுவோம். அவன் மனைவிக்கு அவனுக்கும் ஒரு குடும்ப தகராறை வச்சு அதை வச்சு அவன் சமுதாயத்துல அவன் பேரை கெடுக்கிறாங்க. மனைவியை அடிச்சு சித்திரவதை பண்ணி துரத்திட்டாங்கிறாங்க. சமுதாயத்திலயும் பேரை கெடுக்கிறாங்க, படிக்கிற இடத்துலயும் அவன் பேரை கெடுக்கிறாங்க, வேலை செய்யற இடத்துலயும் அவன் பேரை கெடுக்கிறாங்க. எங்களுக்கு எங்கேயும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. நீங்க இந்த ஊர்லயே எப்படி இருந்துருவீங்கன்னு பாக்குறேன்னு மிரட்டல் விடுறாங்க. இதனால கேஸ் கொடுத்ததுக்கு இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்தோம், நீ எங்க மேலேயே கேஸ் கொடுப்பியா, நீ வா எப்படி வெளியே வந்துருவேன்னு பாக்கலாம், நீ கேஸ் வாபஸ் வாங்கினாலும் உனக்கு பிரச்சனை தான், வாங்கலைனாலும் பிரச்சனை தான், நாங்க எப்படி பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வந்து கூட மிரட்டியிருக்காங்க. வேணா அங்கேயும் ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துக்குவாங்க. எங்க பிள்ளைங்க உயிருக்கு இவங்களால எப்பவுமே எந்த விதமான பாதிப்பு வரும்னு எங்களுக்கு பயமா இருக்கு. நீங்க தான் தயவு செஞ்சு எங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யணும். எங்களுக்கு.
என் பேர் வந்து பூமணி. நான் வந்து சேலம் மத்திய சட்டக்கல்லூரியில் வந்து இரண்டாம் ஆண்டு பயின்றுட்டு வரேன். என் ஊர் வந்து ராசிபுரம். கடந்த நாலாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி காலை விடிய காலையில் வந்து பன்னெண்டு மணி அளவில் என்னோடய வண்டி வந்து மிஸ் ஆகிடுது. அது சம்மந்தமாக வந்து ராசிபுரம் காவல் நிலையத்தில் வந்து நான் இருபத்தஞ்சாந்தேதி காலையில் புகார் கொடுக்குறேன். அங்கே ஒரு ஏழு எட்டு ஃபுட்டேஜ் இருக்குது. அது எல்லாத்தையுமே போய் டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணி கேஸ் கொடுக்குறேன். அது தொடர்பாக இரண்டு முறை வந்து எஸ்பி பார்த்து அவங்ககிட்டையும் மனு கொடுக்குறேன். கடந்த மூணு மாதங்கள் ஆகியும் என்னோடய வண்டியை வந்து காவல்துறை வந்து கண்டுபிடிச்சதில்லை, எந்த ஒரு விசாரணைக்கு என்னை கூப்பிடல. இது தொடர்பாக நான் கடந்த எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி போயிட்டு ஸ்டேஷனில் போய் நான் பார்த்து காவல்துறை அதிகாரி பார்த்து கேட்குறேன், சார் நான் படிச்சுக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஓட்டாத வண்டிக்கு நான் டியூ கட்டுறேன் சார், வண்டி வந்து ஆறு நாள் மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெக்யூஸ்டாக கேட்குறேன். அதே காவல்துறையை சார்ந்த சிஐடி சார்லஸ்ன்ற ஒரு சிஐடி Police வந்துட்டு இந்த மாதிரி சேந்தமங்கலத்து ரோட்டில் உன்னோட வண்டி மாதிரி நிற்கிது, போய் பாருன்னு சொல்லி ஒரு தவறான தவறான தகவலை சொல்லி என்னை அந்த பகுதிக்கு போக சொன்னார். அங்கே என்னோட வண்டி மாதிரி ஆனால் ஒரு வண்டி இருந்தது, அதில் நம்பர் பிளேட் இல்லை, எந்த ஒரு ஸ்டிக்கரும் ஒட்டல, என்னோட வண்டி மாதிரி சில கீறல்கள்லாம் இருந்த அடையாளத்தினால அங்கே ஜெயச்சந்திரன் எங்கள் சீனியர் கிருஷ்ணமூர்த்தி கான்ஸ்டபிள் இருந்தாங்க. அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு நான் போய் என் வண்டியை பார்க்க போனேன். வண்டி எதுக்குடா பார்க்குறேன், எதுக்குடா ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வண்டி பார்க்க விடாமல், அந்த இன்ஜின் எக்ஸைஸ் நம்பரை பார்க்க விடாமல் என்னை நடு ரோட்லேயே அடித்து என்னோட செல்லெல்லாம் பிடுங்கி என் சட்டையெல்லாம் கிழிச்சு அங்கேயே என்னை பப்ளிக்லேயே என்னை அடித்தாங்க. அதையும் தாங்க முடியாமல் நான் தொடர்ந்து ராசிபுரம் காவல் நிலையத்துக்கே வந்து சதீஷ்குமார் சார்பாய்வாளர்கிட்ட போய் நடந்த விஷயங்களை பதிவு பண்ணேன். அவர் நான் எதுவும் கேஸ் எடுக்க மாட்டேன், வண்டியை பற்றி மட்டும் பேசுன்னு வெளியே அனுப்பிச்சு விட்டாரு. இது தொடர்பாக வந்து காவல் துணை கண்காணிப்பாளருக்கு வெளியில உட்காந்து ஸ்டேஷன் வாசப்படியில் உட்காந்து நான் பெட்டிஷன் எல்லாம் எழுதிட்டு இருக்கும்போது காவல் ஆய்வாளர், ராசிபுரம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சாய்பாலா ஒரு நாலு பேர், அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போடாத காவல்துறை அதிகாரிகள் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து என்னை ஸ்டேஷன் வாசல்லேருந்து அடித்து தரத்தன்னு உள்ளே இழுத்துட்டு போய் என்ன, என் தம்பியை, என்ன என்னோட நண்பர் அமீர், எங்கள் மூணு பேர்த்தையும் வச்சு அடித்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டி, பிச்சைக்கார நாய்ங்களா நீங்களே நான் கேள்வி கேட்பீங்களாடா, நீங்கள் வெள்ளை சட்டை போடுவீங்களான்னு சொல்லி அம்மா ஏன் ரொம்ப அசிங்கமாக பேசி இந்த கையும் தானடா அவன் கேஸ் இருந்தது, போலீஸ்லேயே வந்து Police மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி என் கையை அடித்து என் முட்டி உடச்சி இந்த கையை பிடிச்சி முறுக்கி செவுத்துல வச்சு எலும்பில் கிராக் ஆகிருக்கு. இந்த வண்டி இந்த கையை என்னால் மடக்க முடியல. என் தம்பி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அவன் ஏழு நாள் தான் ஆகுது வீட்டுக்கு வந்து, அவனை அடிக்காதீங்க சார், அவன் பாவம் சார், இப்போ தான் சார் பேஷண்ட்டாக இருந்து வந்திருக்கான்னு சொல்லி சொல்லி நான் சொல்கிறேன். சொல்ல சொல்ல கேட்காம இந்த காயத்தெல்லாம் காமிச்சு நான் போலீஸ்கிட்ட பதிவு பண்ணுறேன் சார், அவன் பேஷண்ட் சார், அவனை அடிக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதையும் மீறி அவங்க என்ன என்னோட தம்பி சூர்யாவை அமீரை மூணு பேர்த்தையும் அடித்து இந்த நடந்த பதிவுகளெல்லாம் என்னோடய ஃபோனில் நான் கேமரா மூலம் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோவையும் மிரட்டி வாங்கி அதில் இருந்த வீடியோ எல்லா ஆதாரங்களையும் டெலீட் செஞ்சுட்டு கடைசியில் நாலு மணி நேரம் அன்லாஃபுல் கஸ்டடியில் வச்சு எங்களை தவறான முறையில் நடத்தி மனித உரிமை மீறல்கள் நடத்தப்பட்டு எந்த ஒரு தவறும் நடக்கலை, எந்த ஒரு மனித உரிமை மீறலும் நடக்கலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வலுக்கட்டாயமாக எழுதி கையெழுத்து வாங்கி நைட்டு ஒன்பது மணி அளவில் எட்டாம் தேதி தான் என்னை ஸ்டேஷன்லேருந்து வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. இது சார்பாக நான் மாண்புமிகு முதல்வருக்கும் ஆட்சித் தலைவருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எல்லாத்துக்கும் நான் பெட்டிஷன் போட்டிருக்கேன். இந்த ராசிபுரம் காவல் நிலையத்தில் இருக்கிற ஃபுட்டேஜ் அனைத்து சிசிடிவி காட்சி கோப்புகளும் மாலை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சி கோப்புகளும் அதை பாதுகாத்து வைக்கணும்னு சொல்லிட்டோம். அது ஒரு காப்பி நகலை எனக்கு கொடுக்கணும்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக் கொடுக்குறேன். அந்த காப்பி இருந்தால் தான் நான் சொன்ன உண்மையாக பொய்யா அப்படின்றத என்னால் நிரூபிக்க முடியும். அந்த காட்சி கோப்புகள் எல்லா விஷயங்களும் காவல்துறை அத்துமீறின எல்லா விஷயங்களும் அதில் வந்து பதிவாயிருக்கு.